ஆரல்வாய்மொழி அருகே ஐம்பது அடிப்பள்ளத்தில் டேங்கர் லாரி கவிழ்ந்து டிரைவர் பலி. திருவனந்தபுரம் நேமம் பகுதியிலிருந்து நேற்று மாலை நெல்லை மாவட்டம் நோக்கி பால் ஏற்றிய டேங்கர் லாரியை ஒன்று சென்று கொண்டிருந்தது. லாரியை நேமம் பகுதியைச் சேர்ந்த அனுப் வயது முப்பத்தைந்து என்பவர் ஓட்டி சென்றார். இந்நிலையில் இன்று காலை டேங்கர் லாரி ஆரல்வாய்மொழி அருகேயுள்ள செண்பகராமன்புதூர் மரப்பாலம் பகுதியில் சென்று கொண்டிருந்த போது திடீரென லாரி கட்டுப்பாட்டை இழந்து ரோட்டோரத்தில் இருந்த ஐம்பது அடிப்பள்ளத்தில் பாய்ந்தது. இதில் லாரி அப்பளம் போல் நொறுங்கியது. மேலும் லாரி ஓட்டுநரான அனுப் இடிபாடுகளுக்குள் சிக்கி உயிருக்கு போராடிக் கொண்டிருந்தார். இதனை பார்த்த பொதுமக்கள் இதுகுறித்து ஆரல்வாய்மொழி போலீசாருக்கு தகவல் தெரிவித்தனர். உடனே சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த போலீசார் இடிபாடுகளுக்குள் சிக்கிய அனுபை மீட்க முயன்றனர். ஆனால் அவரை மீட்க முடியவில்லை. இதையடுத்து உடனடியாக நாகர்கோவில் தீயணைப்பு நிலையத்திற்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. உடனே தீயணைப்பு வீரர்கள் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து இடிபாடுகளில் சிக்கிக் கொண்டிருந்த அனுபை மீட்கும் நடவடிக்கையில் ஈடுபட்டனர். ஆனால் அவர்களாலும் அவரை மீட்க முடியவில்லை. இதையடுத்து பள்ளத்தில் விழுந்த டேங்கர் லாரியை கிரேன் மூலமாக தூக்கி மேலே கொண்டு வருவதற்கு நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. இதனையடுத்து சுமார் இரண்டு மணி நேர போராட்டத்திற்கு பின் டேங்கர் லாரி கிரேன் மூலமாக மீட்கப்பட்டது. ஆனால் இடிபாடுகளுக்குள் சிக்கியிருந்த அனுப் இறந்த நிலையில் பிணமாக மீட்கப்பட்டார். பின்னர் அவரது உடலை பிரேத பரிசோதனைக்காக ஆசாரிப்பள்ளம் அரசு மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டது. தொடர்ந்து இந்த விபத்து குறித்து ஆரல்வாய்மொழி போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இச்சம்பவத்தால் திரளான மக்கள் கூடி அங்கு பெரும் பரபரப்பு ஏற்பட்டது.